93 ரூபா பிரைஸ் வந்து ஆரம்பிக்குங்க உங்களுக்கு. எக்ஸல் டபுள் எக்ஸ்எல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 98 ரூபா. இப்ப நான் சொல்றது பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ்ங்க. ஹோல்சேல் பிரைஸ் நீங்க ரொம்பலாம் எடுக்க வேண்டாங்க. 5 பீஸ் எடுத்தாலே போதும் உங்களுக்கு. உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு. எக்ஸல் உங்களுக்கு 93 ரூபா. டபுள் எக்ஸ்எல் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 ரூபா கூட. இது 93 ரூபா, அது 98 ரூபா உங்களுக்கு. பீஸ் பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது கலர்ஸ் பாத்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்கு நம்மகிட்ட. இப்ப பாக்குறது பாத்தீங்க அப்படின்னா 170 பிரைஸ்ங்க. இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா கலர்ஸ் நிறைய இருக்கு, டிசைன் நிறைய இருக்கு. உங்களுக்கு என்ன சைஸ் என்ன டிசைன் அவைலபிளா இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா பைப்பிங்ல zip, without zip, Titanic, collar, embroidery அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டிசைன் நிறைய இருக்குங்க அவங்க. இப்போ நீங்க பாக்குறது வந்து 210 ரூபா எக்ஸல் நைட்டிங்க. பாருங்க, உங்களுக்கு பிரிண்டட் டிசைன் உங்களுக்கு இதுல பாத்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு வரும், எம்ப்ராய்டரி டிசைன் உங்களுக்கு. 5 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 410 ரூபா. பீஸ் வந்து 82 ரூபா வருதுங்க. ஹோல்சேல் பிரைஸ் தான் சொல்றேன் நான். ஹோல்சேல் பிரைஸ் நீங்க 5 பீஸ் எடுத்தாலே போதும், உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல போட்டு கொடுத்துரும். கலர்ஸ் பாருங்க, கிட்டத்தட்ட நம்மகிட்ட 25 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. பாருங்க, இது வந்து 7 பார்ட் உங்களுக்கு. பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 82 ரூபா உங்களுக்கு. உங்களுக்கு கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டரி இன்ஸ்கர்ட்டுங்க. கம்ப்யூட்டர் இன்ஸ்கர்ட் எடுத்து பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணா ஃபெஸ்டிவல் டைம்ல உங்களுக்கு இல்ல மேரேஜ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல உங்களுக்கு தனியாக கிராண்டா லுக்கா தெரியணும் அப்படின்னா எம்ப்ராய்டரி இன்ஸ்கர்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. வணக்கம், நம்ம கடை பேரு flora garments. நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மஞ்சனக்கார வீதி மகால் 2வது தெருல இருக்குங்க. இப்போ நம்ம கடையில என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா inskart nighties பண்ணிட்டு இருக்கோங்க. இன்ஸ்கர்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மினிமம் 82 ரூபால இருந்து ஆரம்பிக்குங்க. நைட்டிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 93 ரூபால இருந்து ஆரம்பிக்குங்க. உங்களுக்கு இன்ஸ்கர்ட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 25 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு நைட்டிஸை பொறுத்த வரைக்கும் நிறைய டிசைன் இருக்கு, நிறைய மாடல் இருக்கு. இப்போ நான் சொன்ன பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ். ஹோல்சேல்னா உங்களுக்கு மினிமம் 5 எடுத்தாலே போதுங்க, நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல போட்டு கொடுத்துருவோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்மகிட்ட என்ன நைட்டிஸ், இன்ஸ்கர்ட் வெரைட்டிஸ் இருக்கு, டிசைன் இருக்குங்கிறது வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா பிரைஸ் உங்களுக்கு 93 ரூபா வந்து ஆரம்பிக்குங்க. உங்களுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சொல்லிட்டு உங்களுக்கு ரெண்டு சைஸ் வரும். இதுல உங்களுக்கு நிறைய டிசைன் இருக்கு, நிறைய மாடல் இருக்கு. என்ன டிசைன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படி பாத்தீங்கன்னா பைப்பிங்ல ஜிப்பு, வித்தவுட் ஜிப் உங்களுக்கு. ஆக Titanic model, collar model, elastic model சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 மாடல் பண்ணிட்டு இருக்கோங்க. நான் சொன்ன 93 ரூபா பிரைஸ்ங்கிறது இந்த nighty தாங்க உங்களுக்கு. எக்ஸ்எல் உங்களுக்கு 93 ரூபா. டபுள் எக்ஸ்எல் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 ரூபா கூட. இது 93 ரூபா, அது 98 ரூபா உங்களுக்கு. பீஸ் பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது கலர்ஸ் பாத்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்கு நம்மகிட்ட. இப்போ நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா 135 ரூபா ஆயிட்டுங்க. பியூர் காட்டன் உங்களுக்கு, ஃபைன் குவாலிட்டி, துணி நல்லா இருக்கும், நல்லா சாஃப்டா இருக்கும். உங்களுக்கு தண்ணியில போட்டா சுருங்காது, எந்த கம்ப்ளைண்டும் வராது, துணி உங்களுக்கு நல்லா இருக்கும். வாங்க இப்போ ஒரு ஐட்டம் விரிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. டிசைன் பாருங்க, டிசைன் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்க இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா 5 கலர் 5 டிசைனுங்க. 5 டிசைனுமே வேற வேற டிசைன், 5 கலரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற வேற கலர். உங்களுக்கு துணி வந்து நல்லா ஃபைன் குவாலிட்டி, துணி வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு. எக்ஸல் பாத்தீங்கன்னா 135 ரூபா. டபுள் எக்ஸல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 ரூபா கூட 140 ரூபா. இது பாத்தீங்க அப்படின்னா நான் சொன்ன பிரைஸ் தாங்க, 135 ரூபா எக்ஸல், டபுள் எக்ஸ் வந்து 140 ரூபா. பியூர் காட்டன் உங்களுக்கு. ஸ்டாக் பாருங்க, நம்மகிட்ட ஸ்டாக் நிறைய இருக்கு, கலர்ஸ் நிறைய வரும், உங்களுக்கு டிசைன் நிறைய வரும். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ என்ன டிசைன் இருக்குமோ எல்லாமே உங்களுக்கு இருக்கும். டார்க் கலரா டார்க் கலர்ஸ் இருக்கும், லைட் கலர் லைட் கலர்ஸ் இருக்கும். பெரியவங்க வந்து பூ போட்டது விரும்புவாங்க. பட் யங்ஸ்டர் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரிண்ட் சிம்பிளா இருக்கணும், உங்களுக்கு அந்த மாதிரி விரும்புவாங்க. சேம் நம்முடைய ரெண்டுமே இருக்குங்க. பெரியவங்களை கவர் பண்ற மாதிரி இருக்கு, யங்ஸ்டர் கவர் பண்ற மாதிரி இருக்கு. பார்க்க போறது பாத்தீங்கன்னா 170 இருந்து ஆரம்பிக்குங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 ருபீஸ் கூட உங்களுக்கு 175. இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பியூர் காட்டன் உங்களுக்கு ஃபைன் குவாலிட்டி திக்னஸ் நல்லா வரும் உங்களுக்கு, நல்லா இருக்கும் உங்களுக்கு. பிரிண்டட் மாடல் உங்களுக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. கலர்ஸ் அதே தாங்க, கலர்ஸ் நிறைய இருக்கு, டிசைன் நம்மகிட்ட நிறைய இருக்கு. வாங்க இப்போ ஒரு nighty பார்ப்போம் நம்ம. இப்போ பாக்குறது பாத்தீங்க அப்படின்னா 170 பிரைஸ்ங்க. இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா கலர்ஸ் நிறைய இருக்கு, டிசைன் நிறைய இருக்கு. உங்களுக்கு என்ன சைஸ் என்ன டிசைன் அவைலபிளா இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா பைப்பிங்ல zip, without zip, Titanic, collar, embroidery அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டிசைன் நிறைய இருக்குங்க அவங்க. இப்போ நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி நைட்டிஸ் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்கு. எக்ஸ்எல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 210 ரூபா வருதுங்க. டபுள் எக்ஸ்எல் பொறுத்த வரைக்கும் 215 ரூபா இருக்கு. வாங்க இந்த நைட்டிஸ் நம்ம பார்ப்போம். இப்போ நீங்க பாக்குறது வந்து 210 ரூபா எக்ஸ்எல் நைட்டிங்க. பாருங்க உங்களுக்கு பிரிண்டட் டிசைன் உங்களுக்கு இதுல பாத்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு வரும், எம்ப்ராய்டரி டிசைன் உங்களுக்கு. இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா 93 ரூபா பிரைஸ் வந்து ஆரம்பிக்குங்க உங்களுக்கு. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 98 ரூபா. இப்ப நான் சொல்றது பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸுங்க. ஹோல்சேல் பிரைஸ்னா நீங்க ரொம்பலாம் எடுக்க வேண்டாங்க, 5 பீஸ் எடுத்தாலே போதும் உங்களுக்கு. உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஹோல்சேலும் பாத்தீங்க அப்படின்னா மினிமம் 5 இருந்து ஆரம்பிக்குங்க உங்களுக்கு. பாருங்க உங்களுக்கு டிசைன் நல்லா இருக்கும் உங்களுக்கு, கலர் நல்லா இருக்கும் உங்களுக்கு. பாருங்க இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் வந்து 130 ரூபா ஆரம்பிக்குங்க உங்களுக்கு. டபுள் எக்ஸ்எல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எலாஸ்டிக் மாடல் உங்களுக்கு. துணியை பாருங்க, துணி வந்து ஃபைன் குவாலிட்டி உங்களுக்கு பியூர் காட்டன் உங்களுக்கு. எந்த பாலிசி மிக்சரும் கிடையாது உங்களுக்கு. டிசைன் பாருங்க, டிசைன் நிறைய இருக்கு, நம்மகிட்ட கலர்ஸ் நிறைய இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது சேம் அதே தாங்க. எக்ஸ்எல் உங்களுக்கு எலாஸ்டிக் மாடல் டபுள் கலர் வருங்க உங்களுக்கு. பியூர் காட்டன் உங்களுக்கு, எந்த பாலிசி மிக்சரும் கிடையாது உங்களுக்கு. தண்ணியில போட்டால் சுருங்காது, துணி நல்லா இருக்கும். இது பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 125 ரூபாங்க. இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்எல் 170 இருந்து ஆரம்பிக்குங்க உங்களுக்கு. பிரிண்டட் மாடல் உங்களுக்கு, பியூர் காட்டன் உங்களுக்கு. இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் உங்களுக்கு 170 இருந்து ஆரம்பிக்குங்க உங்களுக்கு. உங்களுக்கு நான் சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸுங்க. ஹோல்சேல் பிரைஸ்னா 5 பீஸ் எடுத்தாலே போதும் உங்களுக்கு. ஹோல்சேல் பிரைஸ்ல போட்டு கொடுத்துரும். இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்க அப்படின்னா டபுள் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்ல எம்ப்ராய்டரி மாடல். உங்க பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 185 இருந்து ஆரம்பிக்குங்க உங்களுக்கு. பியூர் காட்டன் உங்களுக்கு, துணி நல்லா இருக்கும். டிசைன் பாருங்க, கலர் பாருங்க. இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்எல் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 180ல இருந்து ஆரம்பிக்குங்க உங்களுக்கு. கலர் பாருங்க, டிசைன் பாருங்க, பியூர் காட்டன் உங்களுக்கு. இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்ல பைப்பிங்ல ஜிப்பு மாடல். இது பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 140 இருந்து ஆரம்பிக்குங்க. 140ங்கிறது உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸுங்க. ஹோல்சேல் பிரைஸ்னா நீங்க 5 பீஸ் எடுத்தாலே போதும் உங்களுக்கு. ஹோல்சேல் பிரைஸ் 140 நாங்க போட்டு கொடுத்துருவோம். இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா எக்ஸ்எல், எக்ஸ்எல்ல பாருங்க உங்களுக்கு. எக்ஸ்எல் வந்து இது வந்து ஜிப்பு மாடல் உங்களுக்கு. கலர் பாருங்க, உங்க துணி ஃபைன் குவாலிட்டி, துணி நல்லா இருக்கும், எந்த கலப்படம் கிடையாது உங்களுக்கு. பியூர் காட்டன் உங்களுக்கு. நேரில் வந்து நீங்க செக் பண்ணி பாருங்க துணி எப்படி இருக்கு. சேம் அதே தாங்க. எக்ஸ்எல் வந்து உங்களுக்கு 135 தான் ஆரம்பிக்கும் உங்களுக்கு. பைப்பிங்ல ஜிப்பு மாடல் உங்களுக்கு. துணி வந்து பியூர் காட்டன் உங்களுக்கு. பாருங்க.
இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா எக்ஸல் டைட்டானிக் மாடல். பிரைஸ் வந்து உங்களுக்கு 135ல இருந்து ஆரம்பிக்குங்க. பியூர் காட்டன் உங்களுக்கு துணி நல்லா இருக்கும். பாருங்க உங்களுக்கு என்ன அப்படின்னா சைஸ் பத்துமா பத்தாது அந்த மாதிரிலாம் உங்களுக்கு எந்த இது டவுட்டும் வேண்டாங்க. உங்களுக்கு எக்ஸ்எல்லாம் கரெக்டான அளவுல இருக்கும். டபுள் எக்ஸ்எல் உங்களுக்கு கரெக்டான அளவுல இருக்கும். பாருங்க ஹைட்டுமே பாத்தீங்க அப்படின்னா சேம் எல்லாமே ஸ்டாண்டர்ட் இதெல்லாம் பண்றோம் உங்களுக்கு. பாருங்க சேம் டிசைன் பாருங்க உங்களுக்கு. என்ன அப்படின்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளவரே வராதுங்க. ஃபிளவர் இல்லாம சிம்பிளா இருக்கும் உங்களுக்கு. சில பேர் இதை லைக் பண்றவங்களும் இருக்க, நிறைய பேர் இதான் லைக் பண்றாங்க. சிம்பிளா இருக்கணும், பிளெயினா இருக்கும் அப்படின்னு சொல்லி லைக் பண்றாங்க. பாருங்க உங்களுக்கு இது பாருங்க உங்களுக்கு எக்ஸல் வந்து வித்தவுட் பைப்பிங்ல வருது, வித்தவுட் சிப்ல வருது, பைப்பிங் மாடல் வருது உங்களுக்கு. பிரைஸ் பாத்தீங்கன்னா 135 ஹோல்சேல் பிரைஸுங்க. 5 பீஸ் எடுத்தாலே போதும் உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல போட்டு கொடுத்துரும். துணி பாருங்க உங்களுக்கு துணி நல்லா இருக்கும். இது உங்களுக்கு எக்ஸல்ல பைப்பிங்ல வித்தவுட் சிப்புங்க. துணி பாருங்க உங்களுக்கு துணி நல்லா இருக்கும். சேம் டிசைனை பாருங்க, டிசைனுமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. அட்ராக்டிவா இருக்குங்க உங்களுக்கு. ரொம்ப கொச்ச கொச்சன்னு போடுற மாதிரி இருக்காது உங்களுக்கு. பெரிய பூ அந்த மாதிரி இருக்காது உங்களுக்கு. சிம்பிளா இருக்கும், பார்க்கவே லுக்கா இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு எல்லா டிசைன் இருக்கும். பாருங்க இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்க அப்படின்னா எக்ஸல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பைப்பிங்ல வித்தவுட் சிப்பு. இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 130ல ஆரம்பிக்குங்க. உங்களுக்கு 5 பீஸா வரும். ஹோல்சேல் நான் சொல்றது பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ். நீங்க 5 பீஸ் எடுத்தாலே போதுங்க, உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸா போட்டு கொடுத்துருவோம் நம்ம. பாருங்க 5 பீஸுங்கிறது ஒரு கட்டா வருங்க, ஒரு கட்டா எடுக்கணும் அப்படி நீங்க. இது பாருங்க உங்களுக்கு எக்ஸல்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைட்டானிக் மாடல் டிசைன் பாருங்க உங்களுக்கு டிசைன் நல்லா இருக்கும். உங்களுக்கு பியூர் காட்டன் உங்களுக்கு. பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 135ங்க. பாருங்க எக்ஸல் டைட்டானிக் மாடல் 135ல ஆரம்பிக்குங்க. பாருங்க டிசைன் நல்லா இருக்கும் உங்களுக்கு. டிசைன் பாருங்க உங்களுக்கு சைஸ் எல்லாமே பாருங்க, சைஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவும் இருக்கும், உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குங்க. உங்களுக்கு துணி வந்து பாத்தீங்கன்னா வியர் பண்றதுக்கு அவ்வளோ சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு. எக்ஸல் பைப்பிங்ல வித்தவுட் சிப் உங்களுக்கு பிரைஸ் 135ங்க. பாருங்க டிசைன் பாருங்க, டிசைன் எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது நல்லா இருக்கும் வந்து பாருங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம், inskart பார்க்க போறோங்க. inskart பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா உங்களுக்கு 7 பார்ட் 8 பார்ட் சொல்லிட்டு ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்கு. நான் சொன்ன மாதிரி தாங்க 5 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 410 ரூபா. பீஸ் வந்து 82 ரூபா வருதுங்க. ஹோல்சேல் பிரைஸ் தான் சொல்றேன் நான். ஹோல்சேல் பிரைஸ் நீங்க 5 பீஸ் எடுத்தாலே போதும் உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல போட்டு கொடுத்துரும். கலர்ஸ் பாருங்க, கிட்டத்தட்ட நம்மகிட்ட 25 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு இடுப்பு சுற்றளவுல இருந்து ஓசரத்துல இருந்து எல்லாமே உங்களுக்கு கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. பாருங்க உங்களுக்கு ஸ்டாக்க பாருங்க. inskart பாருங்க, இது வந்து 7 பார்ட் உங்களுக்கு. பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 82 ரூபா உங்களுக்கு. துணி பாருங்க உங்களுக்கு துணி நல்லா இருக்கும் உங்களுக்கு. துணி உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க எப்படி துணி, மட்டி துணியா இல்ல நல்ல துணியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது வந்து நல்ல பியூர் காட்டன் உங்களுக்கு. துணி நல்லா இருக்கும். துணி பாருங்க. இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா 8 பாட்டுங்க. 7 பாட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 82 ரூபா சொன்னேன். 8 பாட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப இல்லைங்க, 10 ரூபா தாங்க கூட உங்களுக்கு 92 ரூபா. துணியை பாருங்க உங்களுக்கு துணி நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதுல என்ன பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா சேம் கலர் ஓவர்லாக் துணி வரும் உங்களுக்கு. துணி நல்லா இருக்கும் உங்களுக்கு. பாருங்க துணி பாருங்க, இடுப்பு சுற்றளவு வந்து ஒசரத்துல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் சைஸ் தாங்க ஃபாலோ பண்றோம். துணி உங்களுக்கு நல்லா இருக்கும். பாருங்க உங்களுக்கு 7 பார்ட் உங்களுக்கு நான் சொன்னபடி தாங்க பிரைஸ் வந்து 82 ரூபா. ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துரும். ஹோல்சேல்னா உங்களுக்கு 5 பீஸ் எடுத்தாலே போதுங்க, ஹோல்சேல் பிரைஸ்ல போட்டு கொடுத்துரும். சேம் பாருங்க துணி நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஃபைன் குவாலிட்டி, உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதுங்க. துணி நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம பாக்குறது பாத்தீங்க அப்படின்னா இன்ஸ்கர்ட்டுங்க. இன்ஸ்கர்ட்ல பாத்தீங்கன்னா இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7 பார்ட் வந்து 105 ரூபா வருதுங்க. 8 பார்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 10 ரூபா கூட 115 ரூபா. துணியை பாருங்க, உங்கள்கிட்ட கலர் சேம் கலர் தான், சேம் தாங்க. 25 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. துணி பாருங்க உங்களுக்கு, துணி நல்லா இருக்குங்க உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 7 பார்ட்டு பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 105 ரூபா ஆரம்பிக்கும். நான் சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ். ஹோல்சேல் பிரைஸ்னா நீங்க 5 பீஸ் எடுத்தாலே போதும் உங்களுக்கு. ஹோல்சேல் பிரைஸ்லயும் நாங்க போட்டு கொடுத்துருவோம். ஹோல்சேல்னாலே நீங்க ரொம்ப யோசிக்கணும். 5 பீஸ்னாலே உங்களுக்கு ஹோல்சேல்ல வந்துருங்க. 5 பீஸ் எடுத்தாலே போதும் உங்களுக்கு, ஹோல்சேல் பிரைஸ்ல போட்டு கொடுத்துருவோம் நம்ம. பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டரி இன்ஸ்கர்ட்டுங்க. கம்ப்யூட்டர் இன்ஸ்கர்ட் எடுத்து பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணா ஃபெஸ்டிவல் டைம்ல உங்களுக்கு இல்ல மேரேஜ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல உங்களுக்கு தனியாக கிராண்டா லுக்கா தெரியணும் அப்படின்னா எம்ப்ராய்டரி இன்ஸ்கர்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. நீங்க இன்ஸ்கர்ட் பாருங்க, உங்களுக்கு உங்க பீஸ் வாங்க காட்டும் பாருங்க. இது 7 பாட்டுங்க. 7 பாட்டு கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டரி இன்ஸ்கர்ட். ஒசரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 சென்டிமீட்டர் ஒசரம் வருங்க. இடுப்பு சுற்றளவு வந்து எல்லா சைஸும் உங்களுக்கு கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. இது பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7 பாட்டு 135 ரூபா ஆரம்பிக்கும். 135 ரூபா. 8 பாட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 13 ரூபா கூட உங்களுக்கு. 135 பிளஸ் ஒரு 13, 148 ரூபா வருங்க. 7 பாட்டு 135, 8 பாட்டு வந்து 148 ரூபா. பாருங்க பாருங்க, டிசைன் நல்லா இருக்குங்க உங்களுக்கு. டிசைன் எல்லாம் ஒரே டிசைன்லாம் வராது, எல்லாம் உங்களுக்கு வேற வேற டிசைன் தான் உங்களுக்கு. பாருங்க உங்களுக்கு எம்ப்ராய்டரி இன்ஸ்கர்ட். ஓகே, இப்போ நீங்க வீடியோ பார்த்தது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா டிசைன் பார்த்திருப்பீங்க, நிறைய வெரைட்டிஸ் பார்த்திருப்பீங்க, கலர்ஸ் பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் கம்மி தாங்க. ஒன் டைம் கடைக்கு வந்து பாருங்க, நம்மளோட டிசைன் நிறைய இருக்கு, வெரைட்டிஸ் நிறைய இருக்கு, கலர்ஸ் நிறைய நிறைய இருக்கு. ஒன் டைம் வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நன்றி, வணக்கம்.